ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நம்ம இது வரைக்கும் மாணிக்க வாசகரோட திருவாசக வரிகள் அறுபது வரிகளுக்கான விளக்கத்தை பார்த்திருப்போம். இன்னைக்கு அடுத்த ஐந்து வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் நீங்க இதுதான் என்னோட முதல் தடவை என்னோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த அறுபது வரிகளுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ என்னோட Travel With Radii YouTube சேனல்லையும் என்னோட Travel With Radii இன்ஸ்டாகிராம்லையும் இந்த வீடியோக்கள் எல்லாமே இருக்கு. இது தவிர சாமி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமும் இருக்கு. ஸோ மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. எனக்கு அது சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? மாசற்ற ஜோதி மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சினில் வஞ்சம் கெட பேராது நின்றதொரு பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. இந்த வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். மனசை உருக வைக்கிற மாணிக்க வாசகரோட வரிகள். இது வரிகள்னு சொல்லக்கூடாது, கவிதைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ வர்ணிச்சு எழுதியிருக்காரு மாணிக்க வாசகர் சிவபெருமானுக்கு. ஸோ அதனால இந்த வரிகளை அடுத்தடுத்து நம்ம நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பார்க்கறது அப்படின்னு சேர்த்து நம்ம பார்த்துடலாம் ஷார்ட்டா. மாசற்ற ஜோதி மலர் சுடரே, சிவபெருமான் மிகப்பெரிய தூய்மையான ஒளியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஆனா நம்ம வாழ்க்கையில நமக்கு நிறைய குழப்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து நமக்குள்ள வந்து இந்த மிகப்பெரிய தூய்மையான அறிவு ஒளி வந்து நமக்குள்ளேயும் வரணும் அப்படின்றதுதான் வந்து இறைவன் நமக்கு கொடுக்கிற தெளிவு. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, இறைவன் சிவபெருமான் வந்து அறிவின் வடிவமானவர், தேன் போன்று இனிமையானவர், இன்பத்தை தரக்கூடியவர். இதுல நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இன்பம்னா என்ன? நம்ம வாழ்க்கையில பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ ஓடுறதா? இல்ல. நிம்மதி, அன்பு, இது ரெண்டும் தான் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் இல்லையா? சோ அதுதான் உண்மையான தேன் அமுது அப்படின்னு சொல்றது. அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய பொருள், இறைவன் நமக்கு தரக்கூடிய பொருள். பாசமாம் பற்றறுக்கும் ஆரியனே. இங்க பாசம்ன்றது பற்று. இங்க நமக்கு எது தேவை, எது தேவையில்லை, எது முக்கியம், எது முக்கியம் இல்லை அப்படின்னு தெரியாம நிறைய பந்தங்கள் மீது, நிறைய விஷயங்கள் மீது நம்ம வந்து அதீதமான ஒரு அன்பு வைக்கிறோம். அந்த அன்பு நமக்குள்ள வந்து பொறாமை, பேராசை, கோபம் இது எல்லாத்தையும் உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி உருவாக்கும் போது நம்ம நிறைய பற்றுகள்ல அந்த பந்தத்துல நம்ம சிக்கிக்கிறோம் இல்லையா? ஸோ அதையெல்லாம் வந்து அறுத்து எறிவார் சிவபெருமான். அதையெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை, நமக்கு தேவையில்லாத பந்தங்களை, பந்தங்கள்ன்றது வந்து கனெக்ட். கனெக்ட் அப்படின்னா பந்தங்கள்னா எங்க சொந்தக்காரங்க கிடையாது. பந்தங்கள்ன்றது நமக்கு ஒரு விஷயத்து மேல இருக்கிற ஒரு கனெக்ட். அந்த கனெக்டை வந்து கட் பண்றதுதான் வந்து பந்தத்தை அறுக்கிறது. ஸோ அந்த மாதிரி நமக்கு எந்தெந்த விஷயங்கள் மேலாம் தேவையில்லாம ஒரு பற்று இருக்கோ, ஒரு பந்தம் இருக்கோ, அதை வந்து அறுத்தெறிஞ்சிட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுவாரு. ப்ரொடெக்ட் பண்ணி அது வந்து நமக்கு லேட்டரா புரியும், இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது, அதனாலதான் இதை வந்து சிவபெருமான் நம்ம வாழ்க்கையில வந்து இதை அறுத்தெறிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து நமக்கு நிம்மதியை கொடுக்கும்ன்றது ஏற்கனவே சிவபெருமானுக்கு தெரியும். நம்ம அதை பட்டு உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது நமக்கு புரியும். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. சிவபெருமான் நம்ம மேல நிறைய அன்பு வச்சு நம்ம மனசுல இருக்க கள்ளம், கபடம், கோபம், பொறாமை இது எல்லாத்தையும் நீக்கிட்டாரு அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப தூய்மையான ஒரு என்ன சொல்றது, கருணை நிறைய இருக்கிற ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அன்பா நம்ம இருப்போம். ஓகேங்களா? சோ இதுல நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஆஹ் இந்த வஞ்சனை, பொறாமை, கோபம், கள்ளம், கபடம் இதெல்லாமே வந்து இன்க்ளூடட் தான். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கருணை இருக்கிறவங்களா, நிறைய கருணை இருக்கிறவங்களா ஆயிடும். சுயநலமற்றவங்களா, ஆஹ் சுயநலம் இல்லாத அன்பு கொடுக்குறவங்களா நம்ம இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சிவபெருமான் வந்து நம்ம கூடவே இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. இறைவனோட அன்பு அப்படின்றது ரொம்ப பெரிய ஆற போல ஓடிக்கிட்டே இருக்கிற, நிக்காம வற்றாம ஓடிக்கிட்டே இருக்க விஷயம் மாதிரி அவ்வளோ பெரிய கருணை கொண்ட ஒரு அன்பு. சோ நமக்கு இதுதான் இந்த வரிகளோட விளக்கம். நமக்கு என்ன இதுல எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும், நம்ம எவ்வளவுதான் வந்து ஆஹ் எது நடந்தாலும், எந்த பாடங்கள் கொடுத்தாலும் நம்ம புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப வந்து அது அந்த வாழ்க்கை சுழற்சிக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தாலும் கடைசி வரைக்கும் நின்று நம்மளை திருத்தி, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை திருப்பி நமக்கு புரிய வச்சு, அந்த அந்த பாடத்தை நமக்கு புரிய வைக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப இன்னொரு பாடத்தை கொடுத்து கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்தி கடைசியில நம்மள ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர அந்த பெரும் கருணை படைத்த சிவபெருமானே அப்படின்னு சொல்றாங்க. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. அதாவது எவ்வளோ அவருடைய சிவபெருமானோட அன்பை நீங்க எவ்வளோ அனுபவிச்சாலும் தெகிட்டவே தெகிட்டாத அளவுக்கு அவ்வளோ வந்து இனிமையான ஒரு அன்பு, ஆஹ் எங்கேயுமே கிடைக்காத ஒரு அன்பு. ஸோ ஆரா அமுது, ஆஹ் அதாவது இந்த உலகத்துல எல்லாருக்கும் தலைவனா இருக்கிற சிவபெருமான், உயர்ந்த மிகப்பெரிய தலைவனா இருக்க சிவபெருமானே அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரிகள்ல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஒன்னே ஒண்ணுதான், நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எந்த கள்ளம் கபடமும் இல்லாம நம்ம மனசை ரொம்ப தூய்மையா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இறைவன் என்னைக்குமே நம்ம கூட இருப்பாரு, எல்லா கஷ்டத்துலயும் துணை நிற்பாரு. ஸோ அவர் எதிர்பார்க்கிறது நீங்க என்ன காசு கொடுத்து செய்றீங்க அப்படிலாம் கிடையாது, நம்மளோட மனசை மட்டும்தான். நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கிட்டு ஒரு கருணையா நம்ம இருந்தோம், சுயநலமற்ற ஒரு கருணையில ஒரு கருணையா ஒரு அன்பா நம்ம இருந்தோம் அப்படின்னா இறைவன் நம்ம கூடவே சிவபெருமான் இருப்பாரு அப்படின்றதான் இந்த வரிகளோட ஷார்ட்டான விளக்கம். ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம். நான் உங்க Travel With Radii. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.